Kanyakumari மாவட்டத்தில் உள்ள அணைகளிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு குறைக்கப்பட்டதால் 4 நாட்களுக்கு பிறகு திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்டு பெறலாம். ரமேஷ்குமார், வணக்கம். தற்பொழுது கன்னியாகுமரி பகுதியை பொறுத்தவரை மழையின் நிலவரம் என்னவாக இருக்கிறது? அணைகளிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு குறைக்கப்பட்டிருப்பதால் 4 நாட்களுக்கு பிறகு திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன நிலவரங்கள் பதிவு பண்ணுங்க.
பிரீதா, கடந்த 3 நாட்களாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழையின் தாக்கம் என்பது முழுவதுமாக குறைந்திருக்கிறது. இதன் எதிரொலியாக அணைகளிலிருந்து, குறிப்பாக பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, அதே போன்று சிற்றாறு போன்ற அணைகளிலிருந்து உபரி நீர் திறக்கப்படுவதன் அளவும் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த 4 நாட்களுக்கு முன்பாக தொடர்ச்சியாக ஒரு வாரமாக பெய்து வந்த அந்த கனமழையை தொடர்ந்து இங்கிருக்கும் அணைகள் அதே போன்று நீர்நிலைகள் முழு கொள்ளளவை எட்டியதை தொடர்ந்து இங்கு மிகப்பெரிய ஒரு வெள்ள பெருக்கு என்பது ஏற்பட்டிருந்தன. இதனைத் தொடர்ந்துதான் அந்த அணைகளிலிருந்து உபரிநீர், குறிப்பாக 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையிலிருந்து வினாடிக்கு 5000 கன அடியும், அதே போன்று 77 அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணையிலிருந்து வினாடிக்கு 5000 கன அடி என 10,000 கன அடி ஒரே நேரத்தில் திறந்து விடப்பட்டதால் இந்த வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருந்தன. சுமார் 30க்கும் மேற்பட்ட வீடுகளை தண்ணீர் என்பது சூழ்ந்தது. அதே போன்று திற்பரப்பு நீர்வீழ்ச்சியிலும் தண்ணீர் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் கடந்த 4 நாட்களாக சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருந்தன. இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. முதல் கட்டமாக திற்பரப்பு நீர்வீழ்ச்சியை பொறுத்த அளவில் தண்ணீர் வரத்து என்பது தற்பொழுதும் சற்று அதிகரித்திருக்கும் நிலையில் அருவியின் ஒரு புறத்தில் குளிக்க அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. 4 நாட்களாக சுற்றுலா பயணிகள் வெளிப்பகுதிகளிலிருந்து இங்கு வந்து மிகவும் ஏமாற்றத்துடன் திரும்பிய நிலையில் இன்றைய தினம் காலை முதல் சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்திருக்கிறது. அதே போன்று அங்கிருக்கும் உள்ளூர் வியாபாரிகளும் இந்த நாட்களை பொறுத்த அளவில் வியாபாரமின்றி மிகவும் ஒரு பாதிப்புக்குள்ளாகியிருந்தனர். இந்த நிலையில் அவர்களும் தற்பொழுது சுற்றுலா பயணிகள் மெல்ல மெல்ல வருக துவங்கி இருக்கும் இந்த நிலையில் அவர்களின் வாழ்வாதாரமும் தற்பொழுது ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக 4 நாட்களுக்கு பிறகு திற்பரப்பு நீர்வீழ்ச்சியை பொறுத்த அளவில் தண்ணீர் என்பது சற்று மிதமாக வந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று மற்ற பகுதிகளிலும் தண்ணீர் என்பது முழுவதுமாக வடிந்து இயல்பு நிலைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் திரும்பி இருக்கிறது. புரியுதா?
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.